யார் இந்த ஸ்க்ரீனுக்கு பின்னாடி கண்டுபிடிங்க பார்ப்போம். ஸ்க்ரீனுக்கு பின்னாடி ஒளிஞ்சிட்டு இருக்காங்க துணி மூட்டை மாதிரி. யார் அது கண்டுபிடிச்சிட்டிங்களா? காலை பார்த்து கண்டுபிடி. மண்டையே வந்துருச்சு வெளியே. லக்கி கேர்ள் தான். எல்லாம் வெயில் தாங்காமல் உள்ளே எல்லாம் தூங்கிட்டு இருக்காங்க. இந்த அம்மா வந்து உள்ளே போகாமல் வெளியே எனக்கு துணையாக விளையாண்டுட்டு இருக்காங்க. வெளியே உட்காந்துட்டு உள்ளே போனாலும் கேட்கறதில்ல. ஆட்டம் போட்டு.
என்ன தனியாக விளையாண்டுட்டு இருக்க? என்னப்பா விளையாட ஆள் இல்லையா? அடிக்கிற வெயில விளையாட்டா? போய் படு போ. எல்லாம் உள்ள குளு குளு குளுன்னு படுத்து தூங்குறாங்க. நீயும் போய் படு, போய் படு சாமி. நான் எல்லாம் க்ளீன் பண்ணிட்டு வரேன். போய் படு சாமி, போ போடிட்டோங்க. ஓ செல்லக்குட்டி செல்லக்குட்டி, போய் படு சாமி, போ போடி தங்க மயிலு.
என்னை விட்டுட்டு உள்ளே போகிறதுக்கு இந்த அம்மாவுக்கு மனசே வரலையாம். என் கைகளை கணத்தை வச்சுக்கிட்டு கொஞ்சிட்டு இருக்கு.
செல்லக்குட்டி.